நான் சொல்கிறேன் கேட்குறீங்களா?
ஆ ம் தலைவரை, நீங்கள் சொன்னால் நான் மலையிலேருந்து குதிப்பேன், விஷப்பாட்டில் குடிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன் தலைவரே நான்.
ஆ, என்ன பண்ணாலும் கேட்பீங்களா? சரிங்கண்ணா. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம கட்சி வேலை எதுவும் நீங்கள் பார்க்க வேணாம்.
ம்
அந்த ஆதவ் அவர் பார்த்துப்பாரு. அவர் விட்டாருன்னா அவருக்கு மேலே கிஷோர்னு ஒருத்தர் போட்டிருக்கார், அவர் பார்த்துப்பாரு. ரெண்டு பேரும் ஹெல்ப்பராக மட்டும் நீங்கள் இருங்க, வேறு எதுவும் பண்ண வேணாம். வாங்க போவோம்.
தலைவரே, நான் மறுபடியும் சொல்கிறேன் தலைவரே, தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் மலையிலேருந்து குதிக்க சொல்லுங்கள் குதிக்கிறேன், விஷப்பாட்டில் குடிக்க சொல்லுங்க குடிக்கிறேன். ஆனால் இப்படிலாம் என்ன கீழே இறக்காதீங்க தலைவரே, இதெல்லாம் வேணாம்.
இல்லைங்கண்ணா.
எனக்கு தான் தெரியும் யார் எந்த மாவட்ட செயலாளர் என்ன எல்லாமே.
ம் ம் தெரியும் தெரியும். நீங்கள் கட்சி வேலை எதுவும் பார்க்க வேணாம், அவர் பார்த்துப்பாரு. கார் எடுங்க போவோம், போங்க.
தலைவரே, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு.
என்னது?
அரசியல் வர்றதுக்கு முன்னாடியே அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது.
ஆ
இன்னைக்கு நடக்கிற மீட்டிங்கில் ஃபஸ்ட்டு உன் பக்கத்தில் நான் உட்காருவேன், அப்புறம் பூ கொத்து, அப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்.
ம்.